உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த, பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, வள்ளலே நீ நினைத்தால் போதுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்த்து கொள்ள தேடுமே, இன்பம் வந்து என்னை சேர்த்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் கபாரையா. தென்பழனி மேலே தண்டபாணி கோலத்திலே, தென்பழனி மேலே தண்டபாணி கோலத்திலே, கண் குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. கண் குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா, வாழ்வில் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. முருகையா முருகையா கந்தையா வேலையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா. என் வாழ்வு வளம் காண கழுதை கண் பாரையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, வெள்ளி மலையான் மகனே வேலையா.